ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதம் பிறக்கிறதுங்க. ஆடி மாதம் சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம மேற்கொண்டு சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அப்படி ஒரு மகத்துவம் பெற்றது ஆடி மாதம். இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாக விளங்குவது தான் இந்த ஆடி மாதம். ஆன்மீக ரீதியாக மகத்துவமும் சிறப்புகளும் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சில ராசிக்கு அது அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு அது துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய நவ கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடகராசி அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் மிக மிக மகத்துவம் பெற்றதோடு விளங்குவதோடு மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கிய விஷயமும் சிறப்பாகவும் மேன்மையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாது, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஆனாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சிறிதேனும் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன சறுக்கல்கள், சிரமங்கள் எதிர்கொள்ளலாம். சில விஷயங்களை போராடி நீங்கள் அடைய வேண்டிய சூழ்நிலையாகவும் இருக்கலாம். ஆனாலும் பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறதுனால பெருசாக நீங்கள் இந்த காலத்தை நினச்சி பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய மாற்றங்கள் நீங்கள் எதிர்கொள்வீங்க அப்படிங்கிறதுனால வரக்கூடிய மாற்றங்கள் நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. அது பெரும்பாலும் நல்ல மாற்றங்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில மாற்றங்கள் விரும்பத்தகாத வகையில் இருக்க பெற்றாலும் அது உங்களுக்கு நன்மையையும் அனுகூலங்களையும் நிச்சயம் வழங்கும். இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்துல வந்து கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் வந்து பாதிக்கு பாதி தங்களுடைய வாழ்க்கையில வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில சஞ்சரிக்குதுங்க. நன்மை தீமை அப்படின்னு இரண்டும் கலந்தவாறே இருக்கும். திடீர்னு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, அது கெடுதல்ல முடியலாம். கெடுதல் நடந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கும், அது நல்லதுல போய் முடிஞ்சிடும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நீங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்கும். இருந்தாலும் இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே தான் நடத்தும் அப்படிங்கிறதையும் நம்புங்க. அது மட்டும் இல்லாம இறைவனினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து சுபகாரியங்கள் நடத்துவதற்கு பேச்சு வார்த்தைகளை ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப உகந்த காலம். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நீங்க ஆரம்பிக்கலாம். வரன் தேடக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபடலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் தங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி கடவுள் உங்களை சோதிக்கத்தான் பிரச்சனையை கொடுக்க போகின்றார். கடவுளின் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து சென்றா நீங்கள் பெரும் பாக்கியசாலியாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகள் வந்தால் உண்மையை பேச பாருங்க. பொய் பேசி தப்பித்து கொள்ள வழியை தேட வேண்டாம். குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்காதீங்க. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்திய காலகட்டத்தில் வந்து ஓரளவுக்கு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் செய்யும். வியாபாரத்தில் முதலீடு செய்ய புதிய முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். வங்கி கடன் முயற்சி பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் சக்திக்கு மீறி எதையும் செய்து விடாதீங்க. அதே மாதிரி அகலக்கால் வைக்க வேண்டாம். பெரியவர்களது ஆலோசனையை கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிரிகளால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீங்கள் தகர்த்து எறிய போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியுற்ற விஷயங்கள் அனைத்தையும் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு அதீத நன்மையையும் வெற்றியையும் சாதகமான நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க.
வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்குங்க. அதே மாதிரி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நீங்கள் துவங்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகவும் ஆரம்பிச்சிடும். வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட தங்களுக்கு வசூலாகிடும். சொத்து சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. நண்பர்களோடு சேர்ந்து நேரத்தை அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே தங்களுடைய வேலையை முடிக்க வேண்டியது அவசியங்க.
கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நிம்மதி பெறும் மூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தில் வருமானம் சற்று அதிகரிக்கலாம். இருந்தாலும் வீண் செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படவும் ஒருபுறம் வாய்ப்புகள் இருந்தாலும் சில விஷயங்களில் போராடி தான் நீங்கள் ஜெயிக்க வேண்டியதாகவும் இருக்கும். எல்லாவற்றையும் விட குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டைகள், விவாதங்கள் தலை தூக்கவும் ஆரம்பிக்கலாம். மிகப்பெரிய அளவில் அது பிரச்சனையாகவும் உருவெடுக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெற போகிறது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க அதிகமாகவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலம் முழுவதுமே சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சாதகமான இடத்துல சஞ்சரிக்கிறதுனால மூத்த சகோதரர்களால் ஆதாயங்கள், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபம், திடீர் சொத்துக்கள், நகை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உள்ளிட்டவை தங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் தங்களுடைய பேச்சு செல்வாக்கு அதிகரிக்கலாம். அதே மாதிரி வருமான தடை நீங்கி தங்களுக்கு வரவேண்டிய தொகை கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த கிரக ராசிக்கு இந்த ஜூலை மாதம் நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் ரீதியாக இருந்த தடைகள் மற்றும் முடக்கம் விலகி தொழிலில் நல்ல வளர்ச்சியை பெறுவீங்க. மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள் வீண் விரயங்களை ஏற்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா செலவுகள் தங்களுடைய தகுதிக்கு மீறியும் செல்லலாம். ஆனாலும் மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில், அதாவது கடைசி 20 நாட்கள் அப்படிங்கிறது மிக மிக உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் முதல் 2 வாரங்கள் 20 தேதிக்குள்ளாக அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சிறிதளவு இருக்க பெறுகிறது. ஆனால் 100% கிடையாது. ஆனால் 20ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நீங்கள் அந்த நல்ல நல்ல விஷயங்களை, நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் அதீத எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது
உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 12வது வீட்டில் சூரியனுடன் சஞ்சரிக்க போகிறாரு. இதனால் விரயங்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் என்ன செலவு வந்தாலும் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ண பாருங்க. இரண்டாவது வீட்டில் கேது மற்றும் செவ்வாய் ஜூலை மாதம் இறுதி வரைக்கும் இருக்கிறதுனால தங்களுடைய பேச்சில் நிதானமும் பொறுமையையும் கடைபிடிக்கிறது அவசியங்க. நிதானம் பொறுமை நீங்கள் இழக்கக்கூடிய பட்சத்தில் அங்கே ஒரு புது பிரச்சனை வெடிக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத எந்த விஷயத்திலையுமே இந்த நேரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடும்போது வேலை செய்யக்கூடிய சூழல் மேம்பட்டாலும் கூட மேலதிகாரிகளையும் சக பணியாளர்களையும் எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது கிடையாது. அதனால் வேலை பறி போகலாம், சம்பள உயர்வு, ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் தடைபடலாம், விரும்பிய சலுகைகள் கிடைக்காமலும் போகலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் உங்களுடைய பணிகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பணிச்சுமையும் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைய பெறப்போகிறது.